தூரி தூரி தூராரோ. தங்கம் தனி பிறவி என்றருக்காணி நல்ல தங்கம் நிலவோரச்சு பால் பார்த்தா என் தங்கத்துக்கு நீலவர்ண தங்கம் ஒண்ணு தூராரோ. அவகரணோ சிவகரணோ என் தங்கத்துக்கு 58 சுல்கரணோ சொல்லி வளர்த்தோம் அம்மா. என் தங்கமே ஆரிராரோ. நாகம்மளே தோகம்மளே அந்த நான் முனிவர் வாழ்ந்தம்மளே. பச்சம்மல பக்கத்திலே அங்க வாழுதம்மா பச்சைக்கிளி. அங்க வந்து மிக்கேம் பாலு மிக்கே அந்த பழனி மல மேலே பந்தெடுத்து விளையாடோ. என் தங்கமே பக்குவம்மா வாடியம்மா உனக்கு கட்டி விளையாடோ. என் தங்கமே கடமானே வேணும் அம்மா உனக்கு புடிச்சு விளையாடோ. தங்கமே புள்ளிமானே வேணும் அம்மா தங்காந்தானி பிறவி என்றருக்காணி நல்ல தங்கம் தாயாகி வந்தேனம்மா. நான் தகப்பனாகி நின்னேனடி. யார்தான் அடிச்சாரடி என் தங்கமே சொல்லி அழுகும் அம்மா. மாமன் அடிச்சானோ என் தங்கமே மல்லியப்பூ செண்டாலே.
அத்தையடிச்சாலோ என் தங்கமே அரளிப்பூ செண்டாளே, யார்தான் அடிச்சாரடி என் தங்கமே சொல்லி அழுகும் அம்மா. புள்ளாயி.